மலேசிய நாட்டில் நடந்த சர்வதேச கராத்தே போட்டியில் சாதனை படைத்த தமிழக வீராங்கனைகள் இருபத்தி இரண்டு பதக்கங்களுடன் சென்னை திரும்பிய வீராங்கனைகளுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. மலேசிய நாட்டின் இப்போ நகரில் இருபதாவது சர்வதேச கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் மலேசியா, இந்தியா, இலங்கை, இந்தோனேஷியா, சிங்கப்பூர், நேபாளம் உள்ளிட்ட பத்து நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா சார்பாக தமிழகத்தை சேர்ந்த சாய் அக்ஷரா அகாடமி சார்பாக ஆல் இந்தியா கராத்தே டோ ஜூரியோ அசோசியேஷனை சேர்ந்த பதினோரு வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் கராத்தே போட்டிகள் கட்டா, கும்மி, தீம் கட்டா என மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் தமிழகத்தை சேர்ந்த வீராங்கனைகள் இருபத்தி எட்டு போட்டிகளில் பங்கேற்று நான்கு தங்க பதக்கம், ஏழு வெள்ளி பதக்கம், பதினோரு வெண்கல பதக்கம் என மொத்தம் இருபத்தி இரண்டு பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளனர். இதையடுத்து மலேசியாவிலிருந்து நாடு திரும்பிய வீராங்கனைகளுக்கு சென்னை விமான நிலையத்தில் மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கராத்தே பயிற்சியாளர் சீனிவாசன் கூறியதாவது.
சரண்யா, அனு அனு அண்ணே, நீங்கள் ஸ்பேஸ் இல்லைன்னுடுவீங்க. வேணும். ஓகேவா?
என் பேரு நைனிகா. மலேசியாவில் நடக்கிற கராத்தே காம்படிஷனில் ரெண்டு கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். கட்டாலையும் குமிட்டிலையும். என் மாஸ்டர் பேர் மு சீனிவாசன் சார். என் மாஸ்டருக்கு ரொம்ப thanks. Second Chennai. ஒரு ஆபத்து வரக்கூடாது.
வணக்கம், என் பேர் மு சீனிவாசன். நான் டபிள்யூகே பகுதிக்கு கோச். மலேசியாவில் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டு நாலு கோல்டு, ஏழு சில்வர் மெடல், பதினெட்டு பிரான்ஸ் மெடல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டில் மொத்தம் ஏழு கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணிச்சு. India, Ilangai, Malaysia, Singapore, Nepal, Uzbekistan, Indonesia participate பண்ணாங்க. இந்த டோர்னமெண்ட் வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் வின் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க அடுத்தடுத்த லெவலில் பெரிய லெவலில் போகிறதுக்கு இந்த டோர்னமெண்ட் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நன்றி. ஆ இந்த முறை போட்டியில் வந்து உஸ்பெகிஸ்தான், இந்தோனேசியா டீம் வந்து ரொம்ப டஃப்பாக அதிகமாக இருந்துச்சு. அதில் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் ஃபைனல்ஸில் வந்து லூஸ் பண்ணாங்க. இருந்தாலும் ஒரு நாலு கோல்டு மெடல் வாங்கினது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. என் பேர் மு சீனிவாசன், டபிள்யூகே பகுதி கோச்.
வணக்கம், என் பேர் காவ்யா. நான் கட்டாலையும் குமிட்டேலையும் பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன். என் நான் வந்து செவன்த்து படிக்கிறேன். என் ஸ்கூல் பேர் வந்து ஜெயகோபால் கரோடியா கவர்மெண்ட் ஸ்கூல், சூளைமேடு, சென்னை. எனக்கு பிடிக்கும். தற்காப்புக்காக தற்காப்பு. அங்கே இருக்கும் போது நல்லா இன்ட்ரெஸ்டாக இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
என் பேர் ஜே சீனிவாசன். இருபதாவது இன்டர்நேஷனல் சர்வதேச அளவிலான கராத்தே போட்டி மலேசியாவில் நடைபெற்றது. அதிலிருந்து இந்தியா சார்பாக நம்ம சிகான் மு சீனிவாசன் அவரோட தலைமையில் மொத்தம் பதினோரு வீர வீராங்கனைகள் நாங்கள் பங்கேற்றோம். அதில் இருபத்தி எட்டு பிரிவுகளில் நாங்கள் போட்டியிட்டோம். அதில் கட்டா, குமிட்டே, டீம் கட்டா போன்ற பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் மொத்தம் ஏழு நாடுகளிலிருந்து வீர வீராங்கனைகள் பங்கேற்றாங்க. குறிப்பாக உஸ்பெகிஸ்தான், இந்தோனேசியா போன்ற நாடுகளிலிருந்து பங்கேற்ற வீர வீராங்கனைகள் எங்களுக்கு ரொம்ப கடுமையாக இருந்தாங்க. அவர்கள்ட்ட எங்கள்கிட்ட தங்கம் வின் பண்ணது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதில் எங்கள் மாணவர் மாணவிகள் நான்கு தங்கம், ஏழு வெள்ளி பதக்கம் மற்றும் பதினோரு வெண்கல பதக்கங்களை வென்று இருபத்தி ரெண்டு பிரிவுகளில் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வெற்றியின் காரணமாக நாங்கள் சென்னை வந்து அடைஞ்சப்போ எங்களோட பெற்றோர்கள் ரொம்ப பேராதரவு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. மென்மேலும் இன்னும் வரப்போகிற காமன்வெல்த் மற்றும் ஒலிம்பிக் கேம்ஸில் இது போன்ற வெற்றிகளை நம்ம நாட்டுக்காக தேடி தரணும் அப்படின்னு என்னோட மாஸ்டர் ஸ்ரீகாந்த் மு சீனிவாசன் அவர்களை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இதற்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள் மற்றும் அவங்க மாணவர்களோட உழைப்புக்கும் அவங்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எங்க சார்? தமிழக அரசு சார்பில் இப்போதைக்கு வந்து வரப்போறதுல கேலோ இந்தியா மற்றும் போன்ற பிரிவுகளை கொண்டு வராங்க. அதே மாதிரி ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் வந்து கொண்டு வராங்க. அதுவும் இன்னும் வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போன்ற இதை வந்து அவங்க வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோளாக இருக்கு. இது வரைக்கும் ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன்ல எங்க மாணவர்கள் வந்து என்ன பண்ணா பஞ்சாப் நடந்ததால தேர்ட் பிளேஸ் பிரான்ஸ் மெடல் வந்து என்ன தமிழ்நாடுக்காக வென்றிருக்காங்க. அவங்க இதே முதல் ப- பரிசு வென்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபார்ம்ஸ் கிடைச்சிருக்கும். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து எங்க டீம் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமை. இது போன்ற வந்து ஸ்கூல் கேம்ஸ் மற்றும் இன்டர்நேஷனல் சர்வதேச போட்டிகளை தமிழ்நாட்டிலையும் அங்கீகரித்து, இந்தியா அளவில் அங்கீகரித்து அவங்களுக்கு நல்ல வந்து என்ன அப்படின்னா ஊக்குவிக்க வைக்கணும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கோட்டா வைக்கணுன்றதை எங்களோட வேண்டுகோள். தமிழகத்திலேருந்து பல மாணவர் பல கிளப்லேருந்து வந்திருக்காங்க. எங்களோட கிளப் குறிப்பாக வந்து என்ன அப்படின்னா அதிக அளவிலான தங்க பதக்கங்களையும் அதிக அளவிலான பதக்கங்களையும் வென்றிருக்கு. இது மலேசியாவில் உள்ள நியூஸ் மற்றும் மலேசியாவில் உள்ள நியூஸ் பத்திரிகைகள்லையும் இது வந்து என்ன அப்படின்னா ஆஹ் வெளிவந்திருக்கு. ஸோ அதனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதை வந்து நோக்கி தான் நாங்கள் வந்து இருக்கோம். ம்? என்னோட பேரு ஜே சீனிவாசன், துணை பயிற்சியாளர்.